அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் அருள் அமுதம். இன்னைக்கு நம்ம எந்த தலைப்பை பற்றி பார்க்க போறோம்னா, அநேக மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய தோள்பட்டை வலி. தோள்பட்டை வலி எதனால் வருகின்றது, அந்த தோள்பட்டை வலியை எப்படி மிக எளிமையாக எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் சரி செய்து கொள்ள முடியும் என்பதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா யாருக்கெல்லாம் தோள்பட்டை வலி அதிகமாக வருது அப்படின்னு பார்க்கும்போது, யாரெல்லாம் கைகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய தொழில்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த தோள்பட்டை வலி அதிகமாக வர்றதை பார்க்க முடியும். குறிப்பாக விளையாட்டு வீரர்களுக்கு, அதிகப்படியான கைகளை உபயோகப்படுத்தக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடிய நபர்களுக்கு தோள்பட்டை வலி பொதுவாக வர்றதை நம்ம பார்க்க முடியும். அது தவிர பல காரணங்களால தோள்பட்டை வலி வருகின்றது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த தோள்பட்டை வலி வருவதற்கு உண்டான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தோள்களில் இருக்கக்கூடிய தசைகள் இறுக்கம், தசை நார் கிழிதல், நரம்பு அழுத்தம் போன்ற பல காரணங்களால இன்னைக்கு எல்லாருக்கும் தோள்பட்டை வலி வர்றதை பார்க்க முடியுது. வயதானவர்களுக்கு தோள்பட்டையில் இருக்கக்கூடிய அந்த பந்து கிண்ண மூட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படி ரொட்டேட் ஆகுது இல்லைங்களா, அந்த பந்து கிண்ண மூட்டு, அந்த இரண்டு எலும்புகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தசை நார்கள், குருத்தெலும்புகள் போன்றவை பாதிப்பு ஏற்படும் போதுதான் பொதுவாக தோள்பட்டை வலி வருது எல்லாரும் உணர்றாங்க, வலி அதிகரிக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் தோள்பட்டையா இருக்கக்கூடிய நரம்புகள் அழுத்தம் காரணமாகவும் தோள்பட்டை வலி ஏற்படும். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில நபர்களுக்கு நீரிழிவு என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கும் இந்த தோள்பட்டை வலி வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் தான் பார்க்கும்போது இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தோள்பட்டை வலி வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சரிங்க, எனக்கு இந்த தோள்பட்டை வலி இருக்கு, இதை எப்படி எளிமையா நான் சரி செய்து கொள்வது அப்படின்னு கேட்கும் போது பார்த்தீங்கன்னா, மிக மிக எளிமையான முறையாகிய அக்குபஞ்சர், வர்மக்கலை, ஆரோக்கியமான உணவு முறை பழக்க வழக்கத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த தோள்பட்டை வலியை குணப்படுத்தி கொள்ள முடியும்.
உங்களில் யாருக்கேனும் இந்த தோள்பட்டை வலியால் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய கைபேசிக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தோள்பட்டை வலியை மிக மிக எளிமையாக எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அக்குபஞ்சர் மற்றும் வர்மக்கலை மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி, ஆசன பயிற்சி முதலியவற்றை தெரிந்து கொண்டு இந்த துன்பத்திலிருந்து நீங்கள் மிக எளிமையான முறையில் உங்களுடைய தோள்பட்டை வலியிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெற இயலும். தேவையுள்ளவர்கள் அழைக்கவும், பலன் அடையவும். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நாளை சந்திப்போம்.